அவர்களின் எஜமானி ஜலீஹா தனக்கு இணங்குமாறு நிர்பந்தப்படுத்துகிறார். அப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனசாட்சி எச்சரிக்கிறது. நாம் நல்லோர்களின் சந்ததியில் தோன்றியவர். நமது தந்தை நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறை தூதர். அவர்களின் தந்தை நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறை தூதர். அவர்களின் தந்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறை தூதர். அவர்களின் வம்சத்தில் நாம் களங்கத்தை ஏற்படுத்தலாமா? இறைவனுக்கு அஞ்ச வேண்டாமா என்று கூறி அவர்களின் மனசாட்சி அறிவுறுத்துகிறது. உடனே ஜலீஹாவிடமிருந்து தலை தெறிக்க ஓடி தப்புகிறார்கள். மனசாட்சிக்கு மதிப்பு கொடுத்ததால் உயர்ந்த நபியாக போற்றப்படுகிறார்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அதேபோல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்களில் பல்ஆம் பின் பாஊரா என்பவன் சிறந்த வணக்கசாலி. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அணிக்கும் எதிரி அணிக்கும் போர் நடக்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அணியில் பல்ஆம் பின் பாஊரா இருப்பதால் தான் போரில் அவர்களின் கை ஓங்குகிறது என்று எதிரிகள் நினைத்தார்கள். எனவே தங்கள் படை வெற்றியடைய வேண்டுமானால் அவனை தங்களுக்கு சாதகமாக பிரார்த்தனை புரிய செய்ய வேண்டுமென அவர்கள் வேண்டினார்கள். அப்பொழுது பல்ஆம் பின் பாஊரா மனம் சம்மதிக்கவில்லை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியதால் தான் பிரார்த்தனை ஒப்புக்கொள்ளப்படும் அளவுக்கு நீ மகத்துவம் பெற்றாய். அப்படி இருக்க அவர்களின் எதிரிக்காக எவ்வாறு பிரார்த்தனை செய்வது என்று மறுத்தார். எனவே அவனுக்கு பண முடிப்புகளை கொடுத்து ஏமாற்றி எப்படியோ எதிரிகளுக்கு சாதகமாக துஆ செய்ய ஒப்புக்கொண்டான். அவனது மனசாட்சி எச்சரிக்கை விடுக்கிறது. அதை அவன் மதிக்கவில்லை. மலை மீதுள்ள தன் வணக்கஸ்தலத்துக்கு சென்று பிரார்த்தனை புரிவதற்காக கழுதை மீது ஏற முயல்கிறான். கழுதை திமிருகிறது, இணங்க மறுக்கிறது. கழுதையை விட்டுவிட்டு கால்நடையாக மலை ஏறி பிரார்த்தனை செய்ய முற்படுகிறான். அவனது நாவு மறுக்கிறது. இலைக்கும் நாய்க்கு தொங்குவது போன்று அவனது நாவு தொங்கிவிடுகிறது. இச்சம்பவம் பற்றி குர்ஆன் ஷரீஃப் கூறுகிறது. வத்லு அலைஹிம் நபஅ அல்லதீ ஆதைனாஹு ஆயாத்தினா ஃபன்சலஹ மின்ஹா ஃபஅத்பஅஹு ஷைத்தானு ஃபகான மினல் காவீன். ولو شئنا لرفعناه بها ولكنه أخلد إلى الأرض واتبع هواه فمثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا فقصص القصص لعلهم يتفكرون. நபியே, நீர் அவர்களுக்கு பல்ஆம் பின் பாஊரா என்னும் ஒருவனுடைய சரித்திரத்தை ஓதி காண்பிப்பீராக.
அவனுக்கு நாம் நம்முடைய அத்தாட்சிகளை கொடுத்து கண்ணியமாக்கி வைத்திருந்தோம். எனினும் அவன் பாம்பு தன் சட்டையை விட்டு வெளிப்படுவதைப் போல அதிலிருந்து முற்றிலும் வெளிப்பட்டு விட்டான். ஆகவே ஷைத்தான் அவனை பின்தொடர்ந்து சென்றான். அவனுடைய சூழ்ச்சிக்குள் சிக்கி அவன் வழி தவறியவர்களில் ஆகிவிட்டான். நாம் விரும்பியிருந்தால் அவனுக்கு உயர்ந்த பதவி அளித்திருப்போம். எனினும் அவன் பூமியின் செல்வத்தின்பால் சார்ந்து மனோ இச்சையை பின்பற்றிவிட்டான். அவனது தன்மை நாயின் தன்மையை போன்றதாகும். அதை விரட்டினாலும் நாவை தொங்கவிடும், விரட்டாது விட்டாலும் நாவை தொங்கவிடும். இதுவே நம்முடைய வசனங்களை பொய்யாக்கும் மற்ற மக்களுக்கு உதாரணமாகும். அல் குர்ஆன் அத்தியாயம் 7 வசனம் 175, 176. மனசாட்சியை மதிக்காததாலும் தவறு என்று தெரிந்தும் ஒதுங்காததாலும் பல்அம் பின் பாஊரா என்பவர் மனசாட்சியை மதிக்காத பாவியாகிவிட்டார் என்பதை மேற்கூறப்பட்ட வசனங்கள் மூலம் நாம் அறிகிறோம். அல்லாஹு தாலா நம்மை மனசாட்சியை மதித்து நடக்கக்கூடிய நல்லோர்களாக ஆக்கியருள்வானாக. இதல்லாமல் அல்லாஹு தாலா அடியார்கள் மீது அளவற்ற அன்புடையோனாக இருந்து கொண்டிருக்கிறான். எந்த நிலையிலும் அடியானுக்கு நல்லதையே நாடுகின்றான். ஹதீஸில் வருகிறது, மன் ஹம்ம பி ஹஸனத்தின் ஃபலம் யஅமல்ஹா குதிபத் லஹு ஹஸனத்தன் வமன் ஹம்ம பி ஹஸனத்தின் ஃபஅமிலஹா குதிபத் லஹு அஷ்ரன் இலா 700 ضعஃபின் வமன் ஹம்ம பி சய்யிஅத்தின் ஃபலம் யஅமல்ஹா லம் துக்தப் வஇன் அமிலஹா குதிபத். ஒரு அடியான் ஒரு நன்மையை செய்ய நாடினால் அவனுக்காக ஒரு நன்மை எழுதப்படும். ஒரு அடியான் ஒரு நன்மையான காரியத்தை செய்ய நாடி அதை செய்துவிட்டால் அவருக்கு 10 முதல் 700 வரை அவர் மன தூய்மைக்கு தக்கவாறு பன்மடங்காக எழுதப்படும். மேலும் ஒருவன் தீமையை நாடி தீமை செய்யவில்லை என்றால் தீமை எழுதப்படாது. தீமையை செய்துவிட்டால் ஒரு தீமைதான் எழுதப்படும். ஆதாரம் நூல் முஸ்லிம். அல்லாஹ்வின் அன்பு பரிவு எந்த அளவு இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் மூலம் விளங்கலாம். மேலும் அடியானின் பாவங்கள் நன்மைகளின் மூலமாகவும் மன்னிக்கப்படுகிறது. அல்லாஹு தாலா தன் திருமறையில் கூறுகின்றான், இன்னல் ஹஸனாதி யுத்ஹிப்ன ஸய்யிஆத் ஸாலிக ஸிக்ரா லிஸ்ஸாக்கிரீன். நிச்சயமாக நன்மைகள் பாவங்களை போக்கிவிடும். இறைவனை நினைப்பவர்களுக்கு இது நல்லுபதேசமாகும். அல் குர்ஆன் அத்தியாயம் 11 வசனம் 114. நாம் நம் வாழ்க்கையில் நன்மையை தெரிந்து நன்மையை செய்து இறை நெருக்கத்தை பெறுவோமாக. அதேபோல தீமையை தெரிந்து தீமையை விட்டும் ஒதுங்கி வாழ்ந்து இறை நெருக்கத்தை பெறுவோமாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லீ வலக்கும் பில் குர்ஆனில் அஸீம் ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم.
وتقبل مني ومنكم تلاوته إنه هو السميع العليم. أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين والمسلمات فاستغفروه إنه هو الغفور الرحيم.
இதுவரை பெஸ்தரி ஜெயா பாத்தாங் பர்ஜுந்தாய் இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலின் இமாம் உஸ்தாஸ் ஆஃபீஸ் ஏ அன்வர் அலி ரஷாதி அவர்கள் வழங்கிய வெள்ளி வசந்தம் மார்க்க உரை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன் அப்துல் கனி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.